ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஒரு பக்கம் தமிழ் +1 புக்கு ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருக்குங்க. அது ஒரு பக்கம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த டெய்லி 10 கொஸ்டின்ஸ், தினமும் 10 இதுதான் உங்கள் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக 30 கொஸ்டினை தாண்டி நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், போயிட்டுருக்கோம். இப்போ 31 போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? சரி கேஸ், வாங்க கேஸ் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்லேயும் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஜிகேவை பொறுத்தவரையும் சிலபஸ் வைஸாக தாங்க நம்ம வந்து கொஸ்டின்ஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு நம்ம சயின்ஸை பொறுத்தவரையும் தனிமங்கள், சேர்மங்கள் மற்றும் முடிச்சிட்டோம். இப்போ அமிலங்கள், காரங்கள், உப்புகள் ஸ்டார்ட் பண்ணி தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான நோட்ஸும் உங்களுக்கு தனியாக வரப்போகுது. ஆனால் நம்ம டெய்லி 10 கொஸ்டின்ஸில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், அப்படியே நம்ம டச் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம கூற்றை கவனி பார்க்கலாம் பாருங்கள். கூற்று 1, வேதிப்பொருட்களின் அரசன். ஸோ அப்படியே நீங்கள் வந்து ஆன்சர் தெரிஞ்சால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டும் பார்க்கலாம். ஸோ ஜிகேல எந்த அளவுக்கு நீங்கள் வெயிட்டாக இருக்கீங்கன்றது தெரிஞ்சிக்க முடியும். வேதிப்பொருட்களின் அரசன் என அழைக்கப்படுவது கந்தக அமிலம். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ கூற்று 1 வந்து சரி. ஏன்னா வேதிப்பொருட்களின் அரசன் அழைக்கப்படுறது வந்து கந்தக அமிலம் H2SO4, அதாவது சல்ஃபியூரிக் அமிலம். ஏன் அதை அப்படி அழைக்கிறாங்கன்னா, பல்வேறு வேதிச்சேர்மங்கள் தயாரிக்கிறதுக்கு அடிப்படையாக எது பயன்படுத்துகிறாங்கன்னா அந்த கந்தக அமிலம் தான் பயன்படுது. ஆனால் அது என்னன்னு சொல்கிறாங்க, வேதிப்பொருட்களின் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து உரம் தயாரிக்க பயன்படுவது நைட்ரிக் அமிலம். ஆமாங்க. ஸோ உரம் தயாரிக்க, அமோனியம் நைட்ரேட் உரம் தயாரிக்க எது பயன்படுதுன்னா நைட்ரிக் அமிலம் தான் பயன்படுது. ஸோ இதுவும் கரெக்டு தான். ரொட்டி சோடாவின் பகுதி பொருளாக பயன்படுவது டார்டாரிக் அமிலம். ஆமாங்க. ஸோ ரொட்டி சோடாவோட பகுதி பொருளாக பயன்படக்கூடியது டார்டாரிக் அமிலம். இதுவும் கரெக்டு தான். ரப்பர் பாலை கெட்டிப்படுத்த பயன்படுவது பென்சாயிக் அமிலம். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ரப்பர் பாலை கெட்டிப்படுத்த பயன்படுவது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாயிக் அமிலம். எதுங்க? ஸோ எத்தனாயிக் அமிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரப்பர் பாலை கெட்டிப்படுத்த பயன்படுகிறது. ஓகேங்களா? ஸோ பென்சாயிக் அமிலம் அப்படின்றது உணவுப் பொருட்களை பதப்படுத்த பயன்படக்கூடிய அமிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பென்சாயிக் அமிலம். அப்போ இங்கே ஃபோர்த் ஒன் தவறாக இருக்கிறதுனால ஏ தான் 1 2 3 சரி. ஏன்னா வேதிப்பொருட்களோட அரசன் கந்தக அமிலம், உரம் தயாரிக்க பயன்படுவது நைட்ரிக் அமிலம், ரொட்டி சோடாவோட பகுதி பொருளாக இருக்கிறது டார்டாரிக் அமிலம், ரப்பர் பாலை கெட்டிப்படுத்த பயன்படுறது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாயிக் அமிலம் வந்திருக்கணும். உணவுப் பொருளை பதப்படுத்த தான் பென்சாயிக் அமிலம் வந்து பயன்படுத்தப்படுது. ஓகேங்களா? சரி கைஸ், சரி இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்கள். அடுத்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரையில் வந்து நம்ம ஒரு ஒரு கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம பாயிண்டில் 4 பாயிண்ட் நம்ம சேர்ந்தா போல தான் நம்ம வந்து பார்க்குறோம். இங்கே பார்க்கலாம் பாருங்கள். சத்தீஸ்கரின் புதிய முதல்வராக மோகன் யாதவ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஸோ தவறானது எதுன்னு கேட்குறோம். ஏவே தவறானதாங்க. அடடா, ஏன்பா? ஏன்னா மோகன் யாதவ் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தோட தலைவராக என்ன பண்ணப்பட்டிருக்காருங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா பிஜேபி தான் அங்கே வின் பண்ண இருக்கும். ஸோ மத்திய பிரதேசத்தோட தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா சிவராஜ் சிங் தான் வந்து இதுக்கு முன்னே இருந்திருப்பார் 3 முறையாக. ஸோ அவர் எடுத்துகிட்டு உஜ்ஜயினியோட எம்எல்ஏ தேர்ந்தெடுக்க செலக்ட் ஆயிருக்க மோகன் யாதவ் தான் என்ன பண்ணியிருக்காங்க, சிஎம்மாக வந்து இந்த தடவை வந்து நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சத்தீஸ்கரோட புதிய முதல்வராக யாரை நியமிச்சிருக்காங்கன்னா விஷ்ணு விஷ்ணு கே சாய் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ண, விஷ்ணு தேவ் சாய் அப்படின்றவர் தான் நியமிக்கப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ மோகன் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துக்கு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ சத்தீஸ்கரோட பழங்குடியின முதல்வராக வந்து யார் அறிவிச்சிருக்காங்கன்னா விஷ்ணு தேவ் சாயை தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா சத்தீஸ்கரில் பழங்குடியின மக்கள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களிருந்து ஒரு முதல்வர் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஏன் இங்கே தவறு, மத்திய பிரதேசம்னு வந்திருக்கணும், சத்தீஸ்கருக்கு அவர் இல்லை. அடுத்து வின்பேக் கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியா வியட்நாம் இடையே நடத்தப்பட்டது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ வின்பேக் அப்படின்ற அந்த கூட்டு ராணுவ பயிற்சி என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கு இடையே நடந்த கூட்டு ராணுவ பயிற்சி தான், கரெக்டு தான். 21வது சர்வதேச திரைப்பட விழா சென்னையில் நடைபெற்றது. ஆமாங்க. ஸோ இப்போ 27வது சர்வதேச திரைப்பட விழா சென்னையில் தான் வந்து நடைபெற்றது. ஸோ கிட்டத்தட்ட 54 நாடுகளிலிருந்து ஒரு 126 சிறந்த திரைப்படங்கள் வந்து அதில் திரையிடப்படுதுங்க. ஸோ அதில் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மாமன்னன், அநீதி, அயோத்தி, போர்த்தொழில், செம்பி, விடுதலை பார்ட் 1. ஸோ இந்த படங்கள் எல்லாமே என்ன பண்ணப்படுதுங்க, அதில் திரையிடப்படுது. அடுத்து கேரளாவில் பரக்குடா என்னும் பெயரில் அதிவேக சோலார் மின்சார படகு தொடங்கப்பட்டுள்ளது. ஆமாங்க. ஸோ கேரளாவில் ஆலப்புழாவில் என்ன பண்ணியிருக்காங்க, பரக்குடா அப்படின்ற அந்த பெயர் கொண்ட அதிவேக சோலார் மின்சார படகு என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாமே கரெக்டு தான். ஏ தான் தவறாக இருக்குது. ஏன்னா மோகன் யாதவ் அப்படின்றது மத்திய பிரதேசத்துக்கு வந்திருக்கணும். சத்தீஸ்கரோட புதிய முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு தேவ் சாய். அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபிங்க. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபியும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஜியாகிரஃபி அப்படியே படிப்படியாக பார்த்துன்னு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புவி கருவை நோக்கி பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னே அந்த கவசங்கள்லாம் பார்த்துருந்தோம். இப்போ கருவை நோக்கி போயிட்டுருக்கோம். புவி கருவின் அடர்த்தி 13.0 கிராம் சென்டிமீட்டர் மீட்டர்ஸ் கியூப். ஓகேங்களா? ஆமாங்க, புவியோட அந்த கருவோட, ஏன்னா புவிக்கருன்னா அது புவியோட மையப்பகுதி தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், புவியோட கரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனோட அடர்த்தி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13.0 கிராம் பை சென்டிமீட்டர் கியூப். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ கரெக்டு தான். அடுத்து புவிக்கருவின் வெளிக்கரு மற்றும் உட்கரு ஆகிய இரண்டையும் பிரிப்பது குட்டன்பர்க் எல்லை. ஸோ புவிக்கருவோட அந்த வெளிக்கருவமாக இருக்கட்டும் உட்கருவம், ஸோ ரெண்டுத்தையுமே பிரிக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா குட்டன்பர்க் எல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா புவிக்கருவோட அந்த வெளிக்கருவியும் உட்கரு ரெண்டுத்தையுமே பிரிக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்மேன் எல்லை. என்னதுங்க? லக்மேன் எல்லை அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ குட்டன்பர்க் அப்படின்றது தவறு. குட்டன்பர்க் எங்கே வருண்டானா, ஸோ அந்த புவிக்கருவோட கீழ்கவசத்தையும் வெளிக்கருவையும் பிரிக்கும் எல்லை. ஓகேங்களா? ஏன்னா புவிக்கரு அப்படின்றது என்னது, புவியோட மையப்பகுதின்னு பார்த்தோம். ஸோ அதை என்ன பண்ணலாம், நம்ம வெளிக்கரு உட்கரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கலாம். ஓகேங்களா? அதில் இந்த வெளிக்கரு, ஓகேங்களா, ஸோ வெளிக்கருவையும் கீழே இருக்கக்கூடிய கவசம், இந்த உட்கவசத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கவசம், இந்த வெளிக்கருவையும் உட்கவசத்தையும் பிரிக்கக்கூடிய அந்த இடம் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா குட்டன்பர்க் எல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. ஓகேங்களா? ஆனால் வெளிக்கருவியும் உட்கருவுக்கிடையே இரண்டையும் பிரிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்மேன் எல்லை அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ பி இங்கே தவறாக இருக்குங்க, குட்டன்பர்க் எல்லைன்னு வரக்கூடாது. அடுத்து புவிக்கரு பொதுவாக நிக்கல், இரும்பு போன்ற தனிமங்களால் ஆனது. ஆமாங்க, புவிக்கரு பொதுவாக பார்த்தீங்கன்னா நிக்கல் மற்றும் இரும்பு போன்ற தனிமங்களால் ஆனதாக தான் காணப்படும். இது கரெக்டு தான். புவிக்கருவின் வெப்பநிலை 5500 டிகிரி செல்சியஸ் முதல் 6000 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். ஆமாங்க, புவிக்கருவோட வெப்பநிலை, புவியோட மையப்பகுதி போய் பார்த்தீங்கன்னா 5500 டிகிரி செல்சியஸ்லேருந்து 6000 டிகிரி செல்சியஸ் வரை காணப்படக்கூடியதாக இருக்கும். இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ இங்கே பி தான் தவறாக இருக்குது. நான் வந்திருக்கணும் இங்கே வந்து லக்மேன் எல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தவறானது எது? சூரிய சித்தாந்த, அதாவது நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குப்தர்கள். என்னதுங்க? ஸோ குப்தாஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ குப்தர்கள் பார்க்கலாம் பாருங்கள். சூரிய சித்தாந்தா என்னும் நூலில் சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கியவர் பதஞ்சலி. பாருங்கள், சூரிய சித்தாந்தா. ஸோ சூரிய சித்தாந்தா அப்படின்ற ஒரு நூல் வந்து எழுதப்பட்டிருக்குங்க. அதில் வந்து சந்திர கிரகணங்களுக்கான அந்த உண்மையான காரணங்கள் வந்து விளக்கியவர் பதஞ்சலி. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பதஞ்சலி விளக்கியிருக்க மாட்டார். சூரிய சித்தாந்தா அப்படின்ற நூலோடு யாருடையதுனா ஆரியபட்டா. ஓகேங்களா? அப்போ பதஞ்சலின்னு வரக்கூடாது, என்னென்னு வந்திருக்கணும்? ஆரியபட்டான்னு வந்திருக்கணும். சூரிய சித்தாந்தா அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாருங்க? ஆரியபட்டா. அவர் தான் அந்த சந்திர கிரகணங்களுக்கான உண்மையான காரணங்களை என்ன பண்ணியிருப்பார், அதில் வந்து விளக்கியிருப்பார். ஓகே, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஸோ குப்த அரசர்களில் மருத்துவத்துறையில் புகழ்பெற்றவர் தான் தன்வந்திரி. கரெக்டு தாங்க. ஸோ தன்வந்திரினா மருத்துவத்துறையில் புகழ்பெற்றவர். ஓகேங்களா? அடுத்து சாரக்கர் ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர் ஆவார். ஆமாங்க. ஸோ சாரக்கர் யாருங்க? சாரக்கர் அப்படின்ற ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர். ஓகேங்களா? மருத்துவ நிபுணராகவும் இருந்திருக்காரு. கரெக்டு தான். சுசுருதர் அறுவை சிகிச்சை செய்முறைகளை பற்றி விளக்கிய முதல் இந்தியர். ஆமாங்க, அறுவை சிகிச்சையோட சந்தைன்னு சொல்லிட்டு வேறு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இவர் தான் அறுவை சிகிச்சை பற்றி முதல்ல விளக்கியிருப்பார். யாருன்னா சுசுருதர். அப்போ இதுவும் கரெக்டு தான். இது மூணுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? நாலுமே முக்கியமான பாயிண்ட் தான். சூரிய சித்தாந்தா அப்படின்னு நூல் வந்து ஆரியபட்டா. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர கிரகணங்களுக்கான அந்த உண்மை தகவலை வந்து சொல்லியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்வந்திரி அப்படின்னா மருத்துவத்துறையில் வந்து சிறந்தவர். அடுத்து மருத்துவ நிபுணர், மருத்துவ அறிவியல் அறிஞராக இருந்தவர் சாரக்கர். சுசுருதர் அப்படின்னா அறுவை சிகிச்சை நிபுணராக இருந்திருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ பகுதி தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அரசியலமைப்பை பொறுத்தவரையிலும் நம்ம பகுதி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ பகுதியை பொறுத்தவரையிலும் பகுதி 15 தேர்தல் மற்றும் தேர்தல் ஆணையம். ஆமாங்க. ஸோ பகுதி 15 பொறுத்தவரையிலும் எது சொல்கிறேன்னா தேர்தல் மற்றும் தேர்தல் ஆணையங்கள் தான் சொல்லுது. அதாவது விதி 324லேருந்து 329A வரலும் தேர்தல் மற்றும் தேர்தல் ஆணையம். பகுதி 17 ஆட்சி மொழி. ஆமாங்க, பகுதி 17 எதை குறிப்பிடுதுன்னா ஆட்சி மொழியை தாங்க வந்து குறிப்பிடுது. கரெக்டு தாங்க, ரெண்டுமே கரெக்டு தான். பகுதி 18 அவசர நிலை மற்றும் நெருக்கடி நிலை விதிகள். ஆமாங்க, பகுதி 18 எது சொல்கிறேன்னா அவசர நிலை மற்றும் நெருக்கடி நிலை விதிகள். அதாவது விதி 352லிருந்து விதி 360 வரலும். ஓகேங்களா? அவசர நிலை மற்றும் நெருக்கடி நிலை விதிகளை தான் வந்து சொல்லுது பகுதி 18. அடுத்து பகுதி 20 தற்கால சிறப்பு விதிகள். தவறுங்க. ஏன்னா பகுதி 20 என்ன சொல்லுதுன்னா அரசியல் அமைப்பு திருத்தங்கள்.
ஓகேங்களா? அப்போ என்ன வந்திருக்கணும்? டி தான் இங்கே தவறாக இருக்குது, பொருந்தாத இணையாக இருக்குது. அரசியல் அமைப்பு திருத்தங்கள்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா பகுதி 20 வந்து அரசியலமைப்பு திருத்தங்களை தான் சொல்லுது. விதி 368 அரசியலமைப்பு திருத்தங்களை சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ பகுதி 5 தேர்தல் மற்றும் தேர்தல் ஆணையம், பகுதி 17 ஆட்சி மொழி, பகுதி 18 அவசர நிலை மற்றும் நெருக்கடி நிலை விதிகள், பகுதி 20 வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு திருத்தங்களை பற்றி சொல்லக்கூடியதாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? சிலபஸ் வைஸாக பார்த்துங்கிறப்ப அடுத்து நம்ம எக்கனாமிக்ஸுங்க ரொம்ப முக்கியமான டாபிக். ஐந்தாண்டு திட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் நான் பார்த்தோம், ஐந்தாண்டு திட்டம் வந்து ரஷ்யாவிலிருந்து வந்தது. லாஸ்ட்டாக 12 ஐந்தாண்டு திட்டம் தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2015 என்ன ஆகி போச்சு, நிதி ஆயோக்கம் மாறிச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்கே பார்க்கலாம் பாருங்க. முதலாவது ஐந்தாண்டு திட்டம் ஹரடோமர் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. ஆமாங்க, ஹரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது தான் முதல் ஐந்தாண்டு திட்டம். கரெக்டு தாங்க. இதன் முதன்மை நோக்கம் நாட்டின் வேளாண்மை முன்னேற்றம். ஓகேங்களா? ஸோ முதலாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முதன்மையான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டில் வேளாண்மையை வந்து முன்னேற்றம் செய்யணும் அப்படின்றது தான் கரெக்ட் தான். இது 3.6% வளர்ச்சி வீதத்துடன் இலக்கை வெற்றி பெற்றது. ஆமாங்க. ஸோ இலக்கை அடைஞ்சு என்ன பண்ணாங்க, இது வந்து முழு வெற்றி பெற்றது 3.6%. அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அப்போ முதலாம் ஐந்தாண்டு திட்டம் 1951 to 56. ஓகேங்களா? ஏன்னா 51 தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ 51 to 56. ஓகேங்களா? இதான் முதல் ஐந்தாண்டு திட்டம். ஹரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. இது முதன்மையான நோக்கம் வேளாண்மை முன்னேற்றத்திற்கு 3.6% வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்சி. ஸோ ஐஎன்சியை பொறுத்தவரையிலும் மாண்டேக் செமஸ்போர்ட் சீர்திருத்தம். எதுங்க? மாண்டேக் செமஸ்போர்ட் சீர்திருத்தத்துடன் தொடர்பற்றது எது? ஸோ நம்ம ஐஎன்சியை பொறுத்தவரையிலும் அவருடைய லைனாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆகஸ்ட் அறிக்கை பார்த்தோம். அதுக்கப்புறம் 1915 காந்தி வந்திருப்பார்னு பார்த்தோம். நம்ம ஒரு கொஸ்டின் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ காந்தி வந்து எந்த சிறையில் அதிகமாக இருந்திருப்பார்னு சொல்லியிருந்தோம். எந்த சிறைனா ஏர்வாடா சிறையில் தான் வந்து பார்த்தோன்னா காந்தி வந்து அதிகமாக இருந்திருப்பார். ஓகேங்களா? பூனாவில் இருக்கக்கூடிய ஏர்வாடா சிறையில் அங்கே தான் அவரோட சுயசரிதையை வந்து அவர் எழுதியிருப்பார். சத்திய சோதனை, அதாவது my experiment with truth அப்படின்ற அந்த சுயசரிதையும் எங்கே எழுதியிருப்பாருன்னா அந்த ஏர்வாடா சிறையில் தான் வந்து அவர் எழுதியிருப்பார். இது லாஸ்ட் வீடியோவில் நமக்கு கேட்டிருந்த கொஸ்டினுங்க. ஓகேங்களா? இப்போ மாண்டேக் செமஸ்போர்ட் சீர்திருத்தத்துடன் தொடர்பற்றது எது? மாண்டேக் செமஸ்போர்ட் சீர்திருத்தம் எப்போ வருதுங்க? 1919 தான் வருதுங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட வைஸ்ராய், ஓகேங்களா, இதனோட வைஸ்ராய் மாண்டேகு, அரசு செயலாளர் செமஸ்போர்ட். தவறுங்க. ஏங்க? ஏன்னா மாண்டேகு செமஸ்போர்ட் அப்படின்னா இதில் வைஸ்ராய் தாங்க செமஸ்போர்டு, மாண்டேகு தான் வந்து அரசு செயலாளர். ஓகேங்களா? இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் சொல்லியிருப்பேன். ஷார்ட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மாண்டேகு செமஸ்போர்ட் அப்படின்னா வை அப்படின்னா போர்டு. ஸோ போர்டை வை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருப்பேன். அப்போ போர்டுன்னு வரவங்க தான் வைனா வைஸ்ராய். அப்போ போர்டு வைஸ்ராய்னா அப்போ மாண்டேகு அரசு செயலாளர். ஓகேங்களா? ஒரு சின்ன குழுவேடு போட்டு வச்சுட்டா நம்மளுக்கு வந்து மறக்கவே மறக்காதுங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இது ஏ தான் தவறாக இருக்குது. ஏன்னா செமஸ்போர்டு தான் வைஸ்ராயாக இருந்தார், மாண்டேகு வந்து அரசு செயலாளராக இருந்திருப்பார். ஸோ எந்த நோக்கத்துக்காக இதை கொண்டு வராங்கன்னு நம்மளுக்கு தெரியும்.
முதல் உலகப் போரில் இந்தியர்களோட உதவி தேவை அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்க? ஸோ கை உதவியதால் அவங்களுக்கு கைமாறாக வந்து நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க? இந்த 1999 மாண்டேக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க. இரட்டை ஆட்சி முறை அறிமுகம் செய்யப்பட்டது. ஆமாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க? மாநிலங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்ட துறைகள், மாறுபட்ட துறைகள் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க? ஸோ 8 மாகாணங்களை பிரித்து என்ன பண்ணுறாங்க? இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வராங்க. கரெக்டு தான். கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், ஆங்கிலோ இந்தியர்களுக்கு தனி தொகுதி வழங்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், ஆங்கிலோ இந்தியர்களுக்கு தனி தொகுதியில் வழங்கப்படுறாங்க. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு பிரித்தாளும் கொள்கை தான். அடுத்து சட்டமன்றங்கள் விரிவுபடுத்தப்பட்டது. ஆமாங்க. சட்டமன்றங்கள் என்ன பண்ணுறாங்க? மேலும் வந்து என்ன பண்ணுறாங்க? விரிவுபடுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்கள், சட்டமன்றங்கள் விரிவுபடுத்தப்படுது. இதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க? ஸோ தேர்தலையும் வந்து கொண்டு வராங்க, தனி தொகுதிகள் கொண்டு வராங்க, இரட்டை ஆட்சி முறை அறிமுகம் சொல்கிறாங்க. இதை சட்டமன்றங்கள் விரிவுபடுத்தி தேர்தலையும் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இந்த சட்டத்தை வந்து என்ன பண்ணுவார்? ஆங்கிலேயர்களோட பெருந்தன்மையற்ற செயல்னு சொல்லிட்டு அன்னி பெசன்ட் வந்து விமர்சிச்சிருப்பாங்க. இதையும் அப்படியே நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க? இரு துறைகளாக பிரிக்கிறாங்கன்னு பார்த்தோம். இரட்டை ஆட்சி முறை, மாற்றப்பட்ட துறைகள், ஒதுக்கப்பட்ட துறைகள்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ மாற்றப்பட்ட துறைகள்னால் அதில் கல்வி, இந்த பொதுவான விவகாரம் எல்லாமே அதில் வந்துதுங்க. ஒதுக்கப்பட்ட துறைகள்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதை தவிர மீதி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்ட துறைகளுக்கு வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இதன் அடிப்படையில் தான் 1921 என்ன நடைபெறும்? தேர்தல் வந்து நடைபெறும். முதல் 8 மாநிலங்களில் வந்து தேர்தல் வந்து நடைபெறுங்க. ஓகேங்களா? ஸோ அதில் தான் அந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வந்து நடத்தப்படுது. இதில் வந்து காங்கிரஸ் வந்து என்ன பண்ண மாட்டாங்க? கலந்துக்க மாட்டாங்க. இதில் தான் 1923 இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சி வந்து என்ன பண்ணப்படுதுங்க? வெற்றி பெறும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1920க்கு அப்புறம் நீதி கட்சி அதுக்கப்புறம் வெற்றி பெற்று அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சி அமைப்பாங்க. அப்புறம் நீதி கட்சி வந்து அப்படியே கொஞ்சமாக வலுவெழுந்து 1937 வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை ஆட்சி முறையும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பாங்க 37க்கு அப்புறம். ஓகேங்களா? இதெல்லாம் இதனோட தொடர்ச்சியான அந்த தகவல்கள். ஆனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இதில் வந்து பார்த்தீங்கன்னா வைஸ்ராய் வந்து செமஸ்போர்ட், மாண்டேக் வந்து அரசு செயலாளர், இரட்டை ஆட்சி முறை அறிமுகம் செய்கிறாங்க. கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், ஆங்கிலேயர்கள் தனி தொகுதி கொடுக்குறாங்க. சட்டமன்றங்கள் வந்து விரிவுபடுத்தப்படுதுங்க. 1937 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை ஆட்சி முறை என்ன பண்ணுதுங்க? நடைமுறையிலிருந்து செயல்படுது. ஓகேங்களா? இது மாண்டேக் செமஸ்போர்ட் சீர்திருத்தத்தோட அந்த தகவல்கள். ஓகேங்களா? சரி கேஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த நாடக கலைஞர்களை பற்றி பார்த்துட்டு வரணும். ஸோ அதனோட ஒரு திருப்புதல் தகவல் போல் தமிழ்நாட்டின் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். ஆமாங்க. ஸோ சங்கரதாஸ் சுவாமிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாடக தலைமை ஆசிரியர்னு அழைக்கப்படுறாரு. கரெக்ட் தான். இவர் தான் பாய்ஸ் கம்பெனி அப்படின்ற கம்பெனி வந்து ஏற்படுத்தி நடத்திருப்பார். அடுத்து தமிழ் நாடகத்தின் தந்தை பம்மல் சம்பந்தனார். ஆமாங்க. ஸோ தமிழ் நாடகத்தோட தந்தை வந்து பார்த்தீங்கன்னா பம்மல் சம்பந்தனார் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதிர்கதை மாந்தர்கள் வந்து உருவாக்கியிருப்பார். ஸோ அந்த நைட்டு ஃபுல்லாக நடக்கிற நாடகத்தை மாற்றி அமைச்சவரும் இவர் தான். அடுத்து இவரால் தான் இந்த சுகுண விலாச சபை வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து அந்த இந்திய நாடக மேடை அப்படின்ற இதையும் நடத்தியிருப்பார். தமிழ் நாடக உலகில் நாடக காவலர். ஸோ நாடக காவலர்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா RS Manohar. நாடக காவலர் அழைக்கப்பட்டவர் யாருங்க? RS Manohar. ஓகேங்களா? ஆமாங்க. இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து டி, அனைத்துமே சரி.
அடுத்து யூனிட் 9ங்க. ஸோ யூனிட் 9 பொறுத்தவரையில் நம்ம பெரியாரை பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இரட்டைமலை சீனிவாசன். என்னதுங்க? இரட்டைமலை சீனிவாசன் கூற்றுகளில் தவறானது எது? ஸோ இரட்டைமலை சீனிவாசன் 1859 காஞ்சிபுரத்தில் பிறந்தார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ 1859 எங்கே பிறக்கிறாரு? காஞ்சிபுரத்தில் தான் பிறக்கிறாரு. இது கரெக்டு தான். ராவ் பகதூர், திவான் பகதூர் என சிறப்பிக்கப்பட்டார். ஆமாங்க, இவர் என்ன பண்ணியிருப்பார்? ஸோ இந்த சமத்துவ உரிமைக்காகவும் சமூக நீதிக்காக வந்து என்ன பண்ணியிருப்பார்? பயங்கரமாக இவர் வந்து போராட்டங்கள் நடத்தியிருப்பார். அதனால் இவர் ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் அப்படின்லாம் என்ன பண்ணப்பட்டார்? அழைக்கப்பட்டார். கரெக்டு தாங்க. இவரின் சுயசரிதை ராவ் சாஹிப் என வெளியிடப்பட்டது. தவறுங்க. ஏன்னா ராவ் சாஹிப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவர் பெருமையாக அழைக்கப்பட்டது. ஏன்னா இவரோட சுயசரிதை எப்படி அழைக்கப்படுதுன்னா ஜீவிய சரித சுருக்கம். எதுங்க? ஜீவிய சரித சுருக்கம். ஸோ ஜீவிய சரித சுருக்கம் அப்படின்ற பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட சுயசரிதை வந்து 1939 வந்து என்ன பண்ணியிருக்கோம்? வெளிப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ இங்கே சீதா வந்து என்னவா இருக்குது? தவறாக இருக்குது. ஏன்னா ராவ் சாஹிப் அப்படின்றது அவருக்கு சிறப்பிக்கப்பட்ட பெயர். இவரோட சுயசரிதை வந்து பார்த்தீங்கன்னா ஜீவிய சரித சுருக்கம். 1893 ஆதி திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை உருவாக்கினார். கரெக்டு தாங்க. 1893 ஆதி திராவிட மகாஜன சபை அப்படின்ற சபையை என்ன பண்ணியிருப்பார்? இவர் வந்து உருவாக்கியிருப்பார். கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஏன்னா இங்கே சி தான் தவறாக இருந்தது. அடுத்து மேக்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ மூன்று எண்களின் விகிதம். ஸோ மேக்ஸ் யாருன்னா போடுறவங்க வேகமாக கூட நீங்கள் போட்டு ஆன்சர் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. மூன்று எண்களின் விகிதம் 2:3:4. அவைகளின் வர்க்கங்களின் கூடுதல், அவற்றோட வர்க்கங்களின் கூடுதல் 11,600 எனில் அம்மூன்று எண்களின் கூடுதல் யாது? ஸோ ஆப்ஷன் உங்களுக்கு கிளியராக தெரியுது பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கான ஆன்சர் மேக்ஸ் போகிறவங்க ஈஸியாக போடலாம். இல்லை என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நான் போட்டு காட்டுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம விகிதம் பார்த்துட்ருக்கோம். ஸோ முதல்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னா மொத்த மாணவர்கள் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த விகிதத்தை கூட்டி மொத்தத்தில் கழிச்சு நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் எடுத்துடலாம்னு பார்த்தோம். ஓகேங்களா? சப்போஸ் வித்தியாசம் கொடுத்தாங்கன்னா அந்த விகிதத்தை கழிச்சிக்கணும்னு பார்த்தோம். பெருக்கிற பலனும் கொடுத்தாங்கன்னா எக்ஸ் யூஸ் பண்ணணும்னு பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்குறது வர்க்கங்களின் கூடுதல். ஸோ இதே போல் வர்க்கங்களின் கூடுதல்னு கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ணணும், எக்ஸை வந்து யூஸ் பண்ணணும். இதே நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இதனோட வர்க்கங்களின் கூடுதல் தான் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 11,600. அப்போது 2x 3x 4x. முதல்ல நம்ம தெரியாதனால என்ன பண்ணுறோம், இப்படி எடுத்துக்கிறோம். ஆனால் அதனோட வர்க்கங்களின் கூடுதல் தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறோம், வர்க்கப்படுத்துறோம். அப்போ வர்க்கப்படுத்தினா 4x square is to 9x square is கூடுதல் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம ப்ளஸ்ஸே போட்டுக்கலாம், ஏன்னா வர்க்கங்களின் கூடுதல்னு சொன்னதால் ப்ளஸ்ஸே போட்டுக்கலாம். அப்போது நான் 16 வரும் இல்லையா? அப்போ 16x square equal to இதனோட வர்க்கங்களோட கூடுதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 11,600 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுக்கு எக்ஸ் தாங்க தேவை. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு மொத்தம் கூட்டினா எவ்வளோ வருது பாருங்கள், 20 29. அப்போ 29x square equal to 11,600. நம்மளுக்கு எக்ஸ் ஸ்கொயர் தான் தேவைன்றதுனால அப்போ எக்ஸ் ஸ்கொயர் இங்கே வச்சுங்க நம்ம என்ன பண்ணுறோம், 11,600 கீழே நம்ம 29 கொண்டு போகிறோம். ஸோ 29 லட்சங்கன்னா எவ்வளோ வரும் பாருங்கள், 4 வரும். 4 29 116. அப்போ 400. அப்போ எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு 400னா அப்போ எக்ஸோட மதிப்பு எவ்வளோ வருங்க? 20. ஓகேங்களா? இப்போ நம்ம எதை கண்டுபிடிச்சிட்டோம்? எக்ஸோட மதிப்பை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? அப்போ எக்ஸோட மதிப்பை நம்ம வந்து அங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு அதனோட கூடுதல் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? அப்போ எக்ஸோட மதிப்பு 2 இன்ட்டு 20 எவ்வளோ வரும்? 40. அடுத்து 3 இன்ட்டு 20 எவ்வளோ வரும்? 60. அடுத்து 4 இன்ட்டு 20 எவ்வளோ வரும்? 80. அப்போ கூட்டினா மொத்தம் எவ்வளோ வருது பாருங்கள், 180. அப்போ இது மூணு வர்க்கங்களோட கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா 180. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், வர்க்கங்கள்னு சொன்னாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ எக்ஸ் போட்டுக்க போகிறோம். வர்க்கங்களோடுன்னு சொன்னதால் நம்ம என்ன பண்ணுறோம்? அதை வர்க்கப்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பவும் போல ப்ரொசீஜர் தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக அந்த 10 கொஸ்டின் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட்லையும் தெரியப்படுத்துங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.